Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் ஒரு ரொம்பவே வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ இந்த இடத்தோட பேர் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா Tharangambadi. இந்த தரங்கம்பாடியில் வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் நிறையவே இருக்குது. ஸோ அது ஒவ்வொன்றா வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் இந்த தரங்கம்பாடியில் என்னென்ன ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ் இருக்குது அப்படிங்கிறத நாம் ஒவ்வொன்றா பார்த்துடலாம். நாம் இப்போ என்ட்ராகிட்டு இருக்கக்கூடிய இந்த ரோடோட பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ராஜவீதி. ஸோ நம்மளோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோட்டை மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பில் தான் வந்து நம்ம என்ட்ராகி போகிறோம் உள்ள. இங்கே இருக்கக்கூடிய கட்டடங்கள், அதாவது வரலாற்று சிறப்புமிக்க கட்டடங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ அந்த காலத்துலேருந்து எப்படி இருந்ததோ அதையே இப்போவும் மெயின்டைன் பண்ணுறாங்க. அண்ட் ஒரு சில இதை வந்து ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இது வந்து கிறிஸ்தவர்களுடைய புனித ஸ்தலமாகவும் கருதப்படுது. ஆமாங்க, ஆசியாவிலேயே முதல் தமிழ் சர்ச், ப்ராட்டஸ்டன்ட் சர்ச் வந்து உருவான இடம் வந்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தரங்கம்பாடியில் தான். இது யாரால் ஆரம்பிக்கப்பட்டதுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்த்தலமேயு ziegenbalg என்பவரால் ஆரம்பிக்கப்பட்டது. இவர் யாருன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் ஒரு ஜெர்மன் மிஷினரி. இவர் ஒரு ஜெர்மனாக இருந்தாலும் கூட தன்னுடைய வாலிப பருவத்தை வந்து எங்கே வந்து மோஸ்ட்டாக ஸ்பெண்ட் பண்ணாருன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தரங்கம்பாடியில் தான். இந்த ஜெர்மன் மிஷினரி ziegenbalgங்கிறவர் வந்து இந்த தரங்கம்பாடியில் கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷம் வந்து வாழ்ந்திருக்கிறாரு. இவர் வாழ்ந்தது வந்து வெறும் 13 வருஷமாக இருந்தாலும் கூட இன்னமும் பேர் சொல்கிற அளவுக்கு நிறைய சிறப்பான பணிகளை அந்த காலத்தில் வந்து மக்களுக்காக செஞ்சுருக்கிறாரு. 1682வது வருஷம் ஜூலை 10ஆம் தேதி ஜெர்மனியில் புல்ஸ்னிட்ஸ் அப்படிங்கிற இடத்துல பிறந்தவர் தான் இந்த ziegenbalg. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர் சீகன்பால்குங்கிறவர் வந்து மிஷினரியாக நம்ம இந்தியாவுக்குள்ளே வரும்போது அவங்க டேனிஷ் ஆளுநருக்காக அனுமதிக்காக காத்துட்டு இருந்த இடம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடம். இவரை மிஷினரி ஒர்க்குக்காக இந்தியாவுக்கு, அதுவும் இந்த தரங்கம்பாடிக்கு யார் அனுப்பிச்சாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்போது டென்மார்க்கில் ஆட்சி பண்ணிகிட்டு இருந்த நான்காம் ஃப்ரெட்ரிக் மன்னர் அப்படிங்கிறவர் தான் வந்து இவரை இந்தியாவுக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த நான்காம் ஃப்ரெட்ரிக் மன்னரால் ziegenbalg அனுமதி பெற்று கெட்டப்பட்ட இந்த சர்ச்சு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏசியாவிலேயே வந்து முதல் ப்ராட்டஸ்டன்ட் தமிழ் சர்ச்சு. இதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சர்ச்சோட ஃப்ரண்ட்டில் க்ரௌனுக்கு கீழே வந்து F4 அப்படிங்கிறத நம்மளை பார்க்க முடியும். அது வந்து நான்காம் ஃப்ரெட்ரிக் மன்னர் அப்படிங்கிறத தான் குறிக்குது. மிஷினரி ஒர்க்குக்காக ziegenbalg இந்தியா வந்த வருஷம் எதுன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா 1706வது வருஷம் ஜூலை 9ஆம் தேதி வந்து ரீச் ஆகுறாங்க இங்கே தரங்கம்பாடியில்.
ஸோ ziegenbalg இந்த தேதியிலே இந்த வருஷத்தில் வந்திருந்தாலும் கூட நிறைய எதிர்ப்புகள் அவருக்காக காத்துட்ருக்குது. ஒரு சில காரணங்களால் அப்போ இருந்த டேனிஷ் கவர்னர் வந்து அவங்கள உள்ளே விடாமல் தடுக்கிறாங்க. எப்போ அனுமதிக்கப்படுறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா 1707வது வருஷம் பாதியில் வந்து அவங்கள Tharangambadi யில் உள்ளே போகிறதுக்கு வந்து அனுமதிக்கிறாங்க. ஸோ இதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ziegenbalg தன்னுடைய மிஷன் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. இவர் ஒரு சுவிசேஷகராக வந்து இந்தியாவுக்குள்ளே வந்திருந்தாலும் கூட இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமையை பார்த்து அவங்களுக்காக நிறைய நற்பணிகளை செய்கிறாரு. இவரோட சாதனைகள்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 24 சாதனைகள் செஞ்சுருக்கிறாரு. இவர் ஒரு ஜெர்மனாக இருந்தனால வந்து பார்த்திங்க அப்படின்னா இவருக்கு தமிழ் தெரியாது. இவர் எப்படி தமிழ் கற்றுக்கிட்டாருன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடற்கரை மணலில் வந்து தமிழை வந்து எழுதி எழுதி கற்றுக்கிட்டாரு. தமிழ் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் 1708வது வருஷத்தில் அக்டோபர் 17ஆம் தேதி புதிய ஏற்பாடு தமிழில் மொழிபெயர்க்க துவங்குறாரு. இதை எப்போ இவர் நிறைவு செய்கிறாருன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா 1711வது வருஷத்தில் வந்து நிறைவு செய்கிறாரு. 1713வது வருஷத்தில் வந்து அதை வெளியிடுறாரு. ஸோ இது மட்டும் இல்லாமல் தமிழ் மீது இவர் வச்சிருந்த பற்றுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் இலக்கணம் மற்றும் அகராதி, அதாவது லிட்ரேச்சர் அண்டு டிக்ஷனரி, ஸோ இதை உருவாக்குனது வந்து யாருன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ziegenbalg தான். 1712வது வருஷத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ziegenbalg பிரிண்டிங் ப்ரெஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ இந்த பிரிண்டிங் ப்ரெஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து நிறைய வேதாகம நூல்களை வந்து மொழிபெயர்க்கிறாரு. அதை மொழிபெயர்க்கிறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பிரிண்டிங் ப்ரெஸ்லேயே அதை வந்து அச்சிடுறாரு. பிரிண்ட் பண்ணுறதுக்கான பேப்பர் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணியிருந்துருக்குறாங்க. அதோட காஸ்ட் வந்து அதிகமாகுதும் அப்படிங்கிறதுனால வந்து இங்கே Tharangambadi யிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா காகித கடுதாசி பட்டறை அப்படிங்கிற இடத்துல வந்து காகித ஆலையை வந்து உருவாக்குறாரு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய மிஷினரி ஒர்க் வந்து பண்ணியிருக்கிறாரு. அது என்னென்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் முதன் முதலாக பெண்களுக்கு ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா ஏழைகளுக்கு காப்பகத்தை துவங்கியிருக்கிறாரு. பெண்களுக்கு வந்து தையற்கூடம் வந்து அமைச்சு கொடுத்துருந்துருக்கிறாரு. அப்புறமா இலவச மதிய உணவு திட்டத்தை வந்து துவங்கியிருந்திருக்கிறாரு. நாம் இப்போ போக போகிற இடம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ziegenbalg வாழ்ந்த வீடு. இதை வந்து இப்போ ziegenbalg மியூசியமாக வந்து கன்வெர்ட் பண்ணி இதை இன்னமும் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதில் உள்ளே போகிறதுக்கான டிக்கெட்ஸ் ஃபேர் எவ்வளோன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன பசங்களுக்கு வந்து 5 ரூபாயும் பெரியவங்களுக்கு வந்து 20 ரூபாயும் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ziegenbalg கொண்டு வந்த பிரிண்டிங் மிஷின், அதாவது மேனுவல் பிரிண்டிங் மிஷின் இது. வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னமும் கூட ஆப்ரேட்டில் தான் இருக்குது. இதில் ஒரு நேரத்தில் வந்து ஒரே ஒரு பேப்பர் தான் வந்து பிரிண்ட் பண்ண முடியும். ஸோ அது இன்னமும் இயங்கிக்கிட்டு இருக்குது. இதை வந்து நம்ம உள்ளே போகும்போது, அதாவது இந்த மியூசியம் உள்ளே போகும்போது டெமோ காட்டுவாங்க. ஸோ இந்த மியூசியத்தை பற்றினதான நிறைய டீட்டெயில்ஸ் வந்து இன்னமும் இருக்குது. ஸோ அதை தனி வீடியோவை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் இருக்கிற இடம் எதுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ ஜெருசலேம் சர்ச், அதாவது ziegenbalg அவங்களால கட்டப்பட்ட நியூ ஜெருசலேம் சர்ச்சுக்குள்ளே தான் நம்ம இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சர்ச்சோட ஆல்டரில் பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெர்மன் லெட்டர்ஸில் வந்து எழுதியிருக்கும். இது என்னென்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அதோட தமிழ் மீனிங் என்னென்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கடவுள் கிருபையால் மக்கள் கூடி வரவும், கடவுளின் திருவாக்கினை கேட்கவும், ஜெபத்தில் காத்திருக்கவும் கடவுளாலேயே கட்டப்பட்ட இந்த புது ஜெருசலேம் 1718ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 11ஆம் நாள் கடவுளுக்கென்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது அப்படின்னு தமிழில் விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்ச்சோட ஆல்டரோட ரெண்டு பக்கமும் ஒரு பக்கம் இங்கிலீஷ் ஒரு பக்கம் தமிழில் வந்து கொடுத்துருப்பாங்க. நாம் இப்போ பார்க்கக்கூடிய இந்த கல்லறை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ziegenbalg அவங்களோட கல்லறை. இவர் 1719வது வருஷம் பிப்ரவரி மாதம் வந்து இறந்துட்டார். இப்போ நாம் இந்த சர்ச்சை எப்போ பிரதிஷ்டை பண்ணாங்கன்னு பார்த்தோம் இல்லையா, அதாவது 1718வது வருஷம் அக்டோபர் மாதம் திங்கட்கிழமை 11ஆம் தேதி வந்து பிரதிஷ்டை பண்ணியிருந்திருக்கிறாங்க. இது என்ன நாள்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நான்காம் ஃப்ரெட்ரிக் மன்னனுடைய பிறந்த நாள். இந்த மன்னருடைய பிறந்த தேதி அன்னைக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்ச்சை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருந்திருக்காங்க. அண்ட் இந்த சர்ச்சோட இன்னொரு சிறப்பு என்னென்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சர்ச்சு வந்து ஒரு கிராஸ், அதாவது அந்த சிலுவை வடிவில் வந்து இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சு. அதே மாதிரி நாம் இங்கே பார்க்கக்கூடிய இந்த புல்பிட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மரத்தாலேயே செய்யப்பட்டது. அண்ட் இது என்ன ஷேப்பில் வந்து இருக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்டியன்ஸில் வந்து திருவிருந்துன்னு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அந்த பாத்திரத்தினுடைய வடிவில் செய்யப்பட்டது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புல்பிட். சர்ச் மாதிரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகளுக்கும் வந்து நிறைய சிறப்புகள் இருக்குது. அதில் ஒன்று என்னென்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் இந்த சர்ச்சில் யார் யார் அருளுரை, அதாவது அருட்பணி செஞ்சுருக்கிறாங்களோ அவங்களோட நேம்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு கல்வெட்டில் இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கல்வெட்டு. ziegenbalg அவர் கட்டின இந்த சர்ச்சிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்லேயே வந்து பிரசங்கம் பண்ணியிருக்கிறாரு. இந்த சர்ச்சில் முதல் இந்திய அருட்பணியாளர் அவர் யாருன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரோன், அதுதான் அவரோட பேர். இந்த சர்ச்சை விட்டு வெளில வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய கல்லறைகள் வந்து பார்க்க முடியும். இந்த சர்ச்சோட வளாகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 43 கல்லறைகள் இருக்குது. மிஷினரி ஊழியம் பண்ண 17 பேரோட கல்லறைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. அதுக்கப்புறமா அவங்களோட மனைவியாருடைய கல்லறைகள் வந்து இதே ஆலயத்தினுடைய வளாகத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 11 சில்ட்ரன்ஸ், 11 குழந்தைங்களுடைய கல்லறைகளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆலயத்தினுடைய வளாகத்தில் இருக்குது. ziegenbalg இறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பையன் அவனும் வந்து இறந்துட்டாங்க. அவங்களோட கல்லறையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே சர்ச்சுக்குள்ளே தான் வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. யூரோப் மற்றும் இந்தியா இந்த ரெண்டு கண்ட்ரியோட கட்டடக்கலையினுடைய சிறப்பு அம்சமாக கட்டப்பட்டது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த புது ஜெருசலேம் ஆலயம். இது வந்து ஒரு சிலுவை வடிவில் இருக்கக்கூடியது. ziegenbalg இந்த ஆலயத்தில் கடைசியாக எப்போ பிரசங்கம் பண்ணார்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1719வது வருஷம் நியூ இயர் அன்னைக்கு அவர் கடைசியாக வந்து இந்த சர்ச்சில் வந்து பிரசங்கம் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா அவருடைய உடல்நிலை சரியில்லாமல் போய் பிப்ரவரி மாதம் வந்து இறந்து போயிட்டார்.
ஸோ இப்படி அவர் வாழ்ந்த நாட்கள் கொஞ்சமாக இருந்தாலும் இன்னமும் பேர் சொல்கிற அளவுக்கு நிறைய காரியங்கள் அவர் செஞ்சிருந்துருக்கிறாரு. நீங்கள் தரங்கம்பாடிக்கு வரும்போது இந்த சர்ச்சை வந்து விசிட் பண்ணுறதுக்கும் இங்கே உள்ள வரலாற்றை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததான் நாம் இப்போ வந்திருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா தரங்கம்பாடி பீச்சுக்கு. ஸோ இங்கே வந்து ஈவினிங் வந்து 6 மணி வரை மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க பீச்சில் இறங்குறதுக்கு. அதுக்கப்புறமா வந்து இறங்குறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் பீச்சில் இறங்குறதா இருந்துச்சு அப்படின்னா 6 மணிக்குள்ளார வந்துடுங்க. இவ்வளவு நேரமாக நம்ம தரங்கம்பாடின்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, இந்த தரங்கம்பாடிக்கு என்ன மீனிங்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா அலைகள் பாடும் நகரம் ஆர் அலைகளின் நகரம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தரங்கம்பாடி அப்படிங்கிறதுக்கான மீனிங். இந்த பீச்சோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து Ozone Rich Beach. So இது வந்து உண்மைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு குளிர்ச்சியானவும் நல்ல ஒரு தூய்மையான காற்றும் இருக்கக்கூடிய பீச் தான் இது. ஸோ இதனால தான் இதை வந்து Ozone Rich Beach அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி வரக்கூடிய வீடியோவில் இன்னும் நிறைய இந்த தரங்கம்பாடியில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ziegenbalg மியூசியம், அதுக்கப்புறமா Danish Fort, ஸோ கவர்னர் மாளிகை, சியோன் சர்ச்சு, குயின்ஸ் லைப்ரரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye friends.